பாருங்க, அப்படியே ஐஸ் வந்து பேஞ்சி, ஐஸ் பருப்பு வந்து பேஞ்சிட்டே இருக்குது. ஐஸ் வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கீழே எல்லாம் ஃபுல்லாக அப்படியே சர்க்கரையை கொட்டி வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. கீழே சர்க்கரையை கொட்டி வச்சா எப்படி இருக்கும்? அப்படியே உருண்டை விட்டுனா சூப்பராக உருண்டை வந்துடுது. அது தெரியுதுங்களா? ஐஸ் அப்படி இருக்குங்க. ஐஸ் எல்லாமே ஐஸ் தாங்க. பாருங்க, நான் கைக்கெல்லாம் க்ளோஸ் போடணுமா இருக்குது, போடல. ஏன்னு கேட்டால் வீடியோ பண்ண முடியாது க்ளோஸ் போட்டால். அதனால அப்படியே கை வச்சுருக்கேன். பாருங்க, மேலே வந்து ஐஸ் பருப்பு வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? எக்கச்சக்கமாக இருக்குது. காலு கீழே வச்சு எவ்வளோ போகுது பாருங்களா. காலு கீழே வச்சா எவ்வளோ அள்ளி கீழே போகுது பாருங்க. வா, எவ்வளோ தூரம் உள்ளே போகுது பாருங்க. ஃபுல் ஐஸ் தான். வா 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 வா. இந்த ட்ரெஸ் போடலாம் இங்கே வரவே முடியாது. இந்த ட்ரெஸ் போடலாம் இங்கே வரவே முடியாது. இப்படி சூப்பராக பார்க்கக்கூடிய இடம் அதெல்லாம் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ கீழே கால் உள்ள போகுது பாருங்க. எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே ஐஸ் மழையும் ஐஸ் மழை பேஞ்சிட்ருக்கு. வெயிலும் இருக்குது, வெயிலும் காஞ்சிட்ருக்கு, ஐஸ் மழையும் பெய்யுது. எவ்வளோ இருக்கு பாருங்க. அப்பா அப்பா அப்பா, பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? சூப்பர் ஐஸு, செம்ம ஐஸுப்பா. டேஸ்ட் நம்ம லைஃப்ல எப்பயும் பார்த்ததே கிடையாது. அப்படியே பனிமழை பெஞ்சிட்டு இருக்கு. ஐஸ் கட்டிட்டா மேலே விழுந்துட்டு இருக்கு. தெரியுதுங்களா? ஐஸ் கட்டி சின்ன சின்ன ஐஸ் கட்டியா மேலே விழுந்துட்டு இருக்கு. தொப்பி எடுத்துட்டோம். ஓகேங்களா? இங்கே வந்து சின்னதாக ஹோட்டல் மாதிரி வச்சுக்கோங்க. டீலாம், டீ பிஸ்கெட்டு ஆம்லெட்லாம் கொடுத்துட்டு அதாங்க சாப்பாடு இருக்குது. பாருங்க, சின்னதாக சும்மா ஒரு 10-20 சேர் போட்டு டீ, பிரெட் ஆம்லெட்டு, மேகி அப்படிலாம் கொடுத்துட்ருக்காங்க. சாப்பிட்றோம் வாங்கி. ஓகேங்களா?
சின்ன ஹோட்டல் மாதிரி அப்படியே ரெண்டு பெஞ்சு போட்டு பிஸ்கெட்டு, சாக்லேட்டு இப்படியெல்லாம் தண்ணி பாட்டிலு, சாயெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை குடிச்சிக்கிட்டு இருக்கோம். வரமாட்டாங்க, வேகம் பண்ணுவாங்க போல் தெரியுது. நிறைய பேர் சுற்றுலா பயணிகள் நிறைய வந்திருக்காங்க. ட்ரிப்புக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க பாருங்க. அப்படியே இந்த இடத்துல வந்து சூப்பரான ஒரு ஐஸ் மழை அப்படியே கட்டிக்கிட்டியா கீழே விழுந்துட்டு இருக்கு. ஐஸ் வீடியோவில் தெரியுதா இல்லை விழுறது தெரியுதா என்னன்னு தெரில, கீழே விழுறது தெரியுதான்னு தெரில. பனி மழை சூப்பராக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க, இந்த கையில் ஒயிட் ஒயிட்டாக இருக்குங்களா கட்டிக்கிட்டியா, அப்படியே கீழே வந்தோன்னா கொஞ்சம் நல்லா கரைஞ்சிடுது பாருங்க. இந்த கால் மேலே தெரியுதுங்களா, விழுது தெரியுதுங்களா? அப்படியே விழுது, அப்படியே கரைஞ்சிடுது, கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிடுது. நிறைய விழுந்துட்டு இருக்கு பாருங்க. ஓகேங்களா? எல்லாரும் ஒரு டைம் வந்து பாருங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடம் தான். லைஃப்பில் ஒரு டைமாவது வந்து பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே வாயிலேருந்து புகை வரும் பாருங்க.
திவு மழை அதிகமா பெஞ்சா பனியில நம்ம இருக்க முடியாது. அப்புறம்
தொப்பி எடுத்துருந்தோம், தொப்பி போட்டலாம் இப்போது. ஓகேங்களா? பிரிட்ஜே தேவையில்லை, பிரிட்ஜு பேனு ஏசி எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் இது கீழே வைக்கலாம் கூட மேலே வச்சா கூட போதுங்க. அப்படியே ஃபுல்லாக எப்பயும் தண்ணி கோல்டாக தான் இருக்கும். எப்படி தண்ணி கோல்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். எங்கே தண்ணி குடிச்சாலும் கோல்டு தாங்க. வராங்க எப்படி பாருங்க. இதை சுற்றி பார்க்குறது எவ்வளோன்னு தெரில. ஏதோ தனியாக விளையாடுறாங்க. அது டூவில் வண்டி கூட இருக்குது. இங்கே மழையெல்லாம் வராதான், ஐஸ் மழை தான் பெய்யுமா எப்பயுமே. கீழே தான் வந்து மழை வரும்னு சொல்கிறாங்க. இங்கே ஐஸ் மழை மட்டும் பெஞ்சிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாக ஐஸ் மழை தாங்க. பாருங்க விளையாடுறத பாருங்க தேஜு. இங்கே பல்ட்டியெல்லாம் போடலாம், குல்ட்டிக்காரன்லாம் போடலாம். பல்ட்டியெல்லாம் போடலாம், சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் கூட அப்படியே சுற்றி வரலாம். இல்லை சூப்பர் ஐடியாலாம் இருக்குது இங்கே வந்தீங்கன்னா. ஓகேங்களா? அப்படியே எப்பயும் மானம் மூடின மாதிரியே தான் இருக்கும். வெயிலெலாம் அதிகமாக இருக்காது. அப்பப்போ ஐஸ் மழை தான் வரும், ஆனால் மழை மட்டும் வராது. ஓகேங்களா? செம்ம. இங்கெல்லாம் வந்தீங்கன்னா அது மாதிரிலாம் விளையாடலாம், சூப்பராக இருக்கும். எல்லாம் வந்தீங்கன்னா இது மாதிரி விளையாடலாம். வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே ட்ரெஸ் எல்லாம் போடணும், ட்ரெஸ் போடலாம் ஆகாது. ஓகேங்களா? பாருங்க, ஐஸ் கட்டில் சூப்பராக பசங்களாம் கூட்டு வந்து சூப்பராக விளையாடுவாங்க. ஃபுல்லாக ஐஸ் கட்டில் நல்லா விளையாடலாம். ஓகேங்களா?
அப்படியே ஐஸ் மழை சூப்பராக பெஞ்சதுக்கு மானம் சுத்தம் மூடிக்கிட்டு இருக்கு. இருட்டாகவும் இருக்குது, ஐஸ் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்தா வந்திருக்கோம். இதில் கூட விளையாடலான்றாங்க. அருமையாக இருக்குங்க. எல்லாரும் வாங்கோ, ஐஸ் கட்டி ஐஸ் மலை பாருங்க எப்படி இருக்குன்னு. பாய் லைஃப்ல ஒரு டைம் வந்து பாருங்க, செம்மையா இருக்கு.
சிவா, நாங்க ரெடியா இருக்கிறோம். You are ready.
ஒரே நிமிஷம்.
First நீ ஸ்ட்ராங் பாய் தானே? ஸ்ட்ராங் பாய்னால தானே நம்ம இவ்வளவு தூரம் வந்தோம். ஏய், இப்ப எதுக்கு அழுவுற?
இங்கெல்லாம் பாருங்க, அப்படியே காலை வச்சா ரெண்டு ஜானாலும் உள்ளே போகுதுங்க ஐஸ். எப்படி பாருங்க, தெரியுதுங்களா? எல்லாம் வெள்ளை கலர் இருக்குதுல, அவ்வளோ தெரிய மாட்டேங்குது. நல்லா வந்துட்டு இருக்கோம். ரொம்ப பாறைகள் கூட இருக்குது. எல்லாம் ஐஸ் மலை தாங்க. அதே சில இடத்துலாம் போனால் ஆளே உள்ளே இதுக்கு விளையாடு ஐஸ் மலை தான் இது. ஓகேங்களா? எப்படி பாருங்க, எல்லாம் மழை தான், ஃபுல்லாக மழை தாங்க. ஆனால் இங்கே மழை மட்டும் வரதான், ஐஸ் மழை மட்டும்தான் பெய்யுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கோல்டான ஒரு பூமி இது. தெரியுதுங்களா? அப்படியே மலை போல் குமிச்சு வச்சுருக்குங்க இந்த ஐஸ் வந்து. அவ்வளோ ஐஸ் இருக்குது இந்த இடத்துல. எல்லாம் வராங்க, எல்லாம் என்ஜாய் பண்ண ஐஸ் எல்லாம் மேலே அள்ளி போட்டுக்கிட்டு சூப்பராக விளையாடுறாங்க. வந்தால் எல்லோரும் ஃபேமிலியோடு வாங்க. வந்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக வந்து பார்த்து போகலாம். சூப்பராக விளையாடிருக்காங்க எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு வந்து எல்லாம் அருமையாக விளையாடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோலாம் பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். சூப்பரு வியூஸ் அருமையாக இருக்குங்க இந்த இடத்துல. சூரியன் பாருங்க லேசாக தெரியுது, அவ்வளோதான். நல்லா மனம் மூடின மாதிரி தான் இருக்குது. ஐஸ் மேலே பேஞ்சிட்டே இருக்குது. என்னங்கோ இங்கே பாருங்கோ, ஐஸ் எல்லாரும் ஐஸ் கட்டி பாருங்கோ, ஐஸ் கட்டி பாருங்க. அப்படியே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்களேன். அப்பா எல்லாரும் வாங்க, இந்த மலையெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா?
இது குடும்பத்தோட வாங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப பார்க்கக்கூடிய இடம். எல்லாம் மலை தான், பனி மலை தான் இது. அருமையா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப பெஸ்டா இருக்கு. குடும்பத்தோட வாங்க, எல்லாரும் பாருங்க. ஏந்துருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, ஐஸ் மலையை பாருங்க. ஐஸ் கட்டி பாருங்க. ஐஸ் கட்டி பாருங்க, எவ்வளவு ஐஸ் கட்டி இருக்கு. அப்பா.
மாமா, கிளவுஸ்ங்க.
எந்த ஊர்லயுமே நம்ம ஐஸ் கட்டி பார்க்கல. ப்ளவுஸ் போடாமலே ஐஸ் கட்டி வச்சிருக்கோம். அப்படியே ஜில்லுன்னு சூப்பரா அருமையா இருக்கு. ஏசி போட்டா கூட இந்த அளவுக்கு இருக்காது. நம்ம ஊரில் மணலில் வீடு கட்டுவோம், எதெல்லாம் செய்வோம். நம்ம அந்த ஐஸ் கட்டி தான் வந்திருக்கோம். அப்பா பாருங்க, நம்ம இந்த ஐஸ் கட்டி வச்சு ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்போம். ஓகேங்களா? இந்த ஐஸ் கட்டி வச்சு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஊரில் மணல்லாம் கட்டுவோம் தெரியுங்களா? மணலில் வீடு கட்டுவோம், விளையாடுவோம், எல்லாம் செய்வோம். சரி, இந்த ஐஸ் கட்டி வச்சு நம்மளால் என்ன செய்ய முடியுன்றதை பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஐஸ் கட்டி கும்பலாக சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியுன்றதை நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். ஓகே, நம்ம மணலில் விளையாடுற மாதிரி சின்னதாக ஒரு இது செஞ்சுருக்கேன். இது எது போல் இருக்குன்றதை பார்த்து சொல்லுங்கள். ஓகேங்களா? இது இருட்டாக இருக்கிற வெயில் காயத்தால் அவ்வளோ தெரியல, எப்படிங்கன்னு பாருங்கள். மலை போல் இருக்கும், மலை போல் செஞ்சுருக்காங்க. எப்படி பாருங்கள், சுற்றி கேப்பு, ஒரு சிவன் மலை போல். நம்ம அதில் வந்து என்ன வேணாலும் செய்யலாம்.
சிவன் பண்ணி
இது கூட ஒரு சிவன் மலை போல் தான் இருக்கும். இது சிவன் மேலே உட்காந்துருக்க மாதிரி. ஓகேங்களா? இது கூட பாருங்க, ஒரு சிவன் மலை போல். ஓகேங்களா?
நான் வரட்டா? நம்ம ரெண்டு பேரும் கட்டலாமா? இதோ இது வரேன்.
இதான் அப்படியே வெயில் வானம் திறக்குது. கையெல்லாம் ஃபுல்லாக கோல்டாக, கொஞ்ச நேரம் கை வச்சிருந்தேன்னா ஃபுல்லாக கோல்ட் ஆகிடுது.
நல்லா வெயில் காஞ்சிக்கிட்டு இருக்கு.
தேஜு
மழை மானம் மூடிட்டே இருந்தது. தெரியுதுங்களா?
தேஜு இங்க வா தேஜு.
வெயில் சூப்பராக காஞ்சிக்கிட்டு இருக்கு.
பண்ண போறோம் தேஜு.
ஓகே காய்ஸ், இன்னும் கொஞ்ச நேரம் கிளம்ப போகிறோம் கீழே. எல்லோரும் முடிஞ்சால் வந்து மலையை வந்து பாருங்கள். ஐஸ் கட்டி பனி கட்டி விளையாடுறது சூப்பர் அருமையான ஒரு இதெல்லாம் இருக்குது. எல்லாம் வந்து பாருங்கள். ஓகே, இந்த பக்கம் ஒரு விநாயகர் மாதிரி செய்திருக்காங்க. இந்த பக்கம் வந்து சிவன் மாதிரி செய்திருக்காங்க. இந்த பக்கம் நானும் வந்து ஒரு சின்ன மலை போல் சிவன் போல் செய்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் மணலை கட்டி விளையாடினது. இப்போ ஐஸ் கட்டில் விளையாடி இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம கிளம்ப போகிறோம். அப்படி ஓகேங்களா? நான் ட்ரெஸ்ஸை போட்டிருக்கோம். ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக சூடாக நம்ம இந்த கோல்டுக்கு அதுவும் சூடாக்கிட்டே ட்ரெஸ் எல்லாம் நம்ம தொப்பிலாம் கழட்டிட்டோம். நம்ம தொப்பிலாம் கழட்டிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டு சொட்டர் போட்டு அது மேலே அந்த ட்ரெஸ் போட்டோன்னே காலெல்லாம் ஷூ போட்டிருக்கோம். அப்படியே சூடாக இருக்குது. இந்த கோல்டு சும்மா அருமையாக தான் இருக்குது. ரொம்ப ஹீட் ஆனதால் நம்ம எடுத்துட்டோம். சில கோல்டு ஆகும். எனக்கு இதெல்லாம் போட ரொம்ப ஹீட் ஆகிட்டு இருக்குது. எப்பயும் இந்த அளவுக்கு போடுறது இல்லைங்களா, அதனால் அப்படியே வாய்த்துருந்தா புகையாக வருது. அவ்வளோ கோல்டு சூப்பரான ஒரு இடங்கள் இது. எப்பயுமே இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த இடங்கள்லாம் வந்து. எவ்வளோ பெரிய மலை பார்த்தீங்கன்னா, பெரிய மலைங்க. பார்க்குறதே சூப்பராக அருமையான ஒரு இடங்கள் தான், பார்க்கக்கூடிய இடங்கள் தான். முடிஞ்சால் எல்லாம் குடும்பத்தோடு வாங்க, ரொம்ப நல்லது. இல்லை பிரின்சிபாலோட கூட 10 பேர் கூட சேர்ந்து கூட வரலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனால் அருமையாக இருக்கும் பார்க்கக்கூடிய இடங்கள். வரும்போதே முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த பனிக்கு போடுற ஷூ, பனிக்கு போடுற சாக்ஸு, ப்ளவுஸு, நிறைய ட்ரெஸ்ஸு, தொப்பி, காதுக்கு நல்லா சூடாக மாதிரிலாம் எடுத்து வந்துட்டிங்கன்னா இங்கே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா செலவு பண்ண தேவையில்லை. எங்கெல்லாம் தெரியாது, எல்லாம் கொஞ்சம் எடுத்துன்னு வரல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு. நீங்கள் அதே அங்கேருந்து சொந்தமாக எடுத்து வந்துட்டிங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த கோல்டு பனிக்கு நல்லா போட்டு நல்லா சுற்றி வரலாம். சும்மா அருமையாக சூப்பராக இருக்கும். குழந்தைக்கு தகுந்த மாதிரி நல்லா தலைக்கு தொப்பி, காதுக்கு நல்லா காது கப்புன்னு அடைக்கிற மாதிரி. ஓகேங்களா? காலுக்கு சாக்ஸு, ஷூ அப்படி தேவையானது கரெக்டாக எடுத்து வந்துட்டிங்கன்னா அருமையாக சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி வாங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஓகே கேஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னும் ஒரு 10-20 நிமிஷத்தில் கிளம்ப போகிறோம். ஓகேங்களா? எல்லோரும் வந்து கண்டிப்பாக பாருங்கள். பார்க்கக்கூடிய இடம் தான் அதெல்லாம்.
யுவா, நான் மேலே போலாமாடா?
நடந்து நடந்து ரொம்ப சுஸ்தாயிடுச்சு. அப்படியே உக்காந்துடலாம். பனிக்கட்டிலே வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துடலாம். ஓகேங்களா? அந்த கை காலெல்லாம் சுஸ்தாகி போச்சு. அப்படியே உக்காந்துட்டு மறுபடி போகலாம். ஓகே,
நான் முடிச்சுட்டு சரணம் அடிக்க.
இதெல்லாம் சுற்றி பார்க்குறது வண்டி கூட வச்சுருக்காங்க. எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல. சுற்றி பார்க்க வண்டி பாருங்கள். இல்லை சுற்றி கூட பார்க்குறாங்க.
ஓகே காய்ஸ், டைம் ஆயிடுச்சு, நம்ம கீழே போக போகிறோம். ஐஸ் கட்டி நல்லா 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 ஒரு க்ளீனாக பார்த்துங்க. நிறைய பேர் போட்டோ பிடிச்சிட்டு வீடியோ பண்ணிட்டு விளையாடிட்டு சூப்பராக அருமையாக பண்ணிட்டுருக்காங்க. ஓகேங்களா? நம்மளும் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்ப போகிறோம். ஓகேங்களா? இல்லை சின்ன சின்ன வண்டி கூட அந்த வண்டியில் சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு வண்டி இருக்குது, பனியில் சுற்றுற மாதிரி. நிறைய மழை தாங்க. எப்பயும் குளிர்ச்சி தான், எப்பயும் வெயில் அவ்வளோவா தெரியாது. இது சூப்பராக அருமையாக இருக்குது. அப்புறம் ஐஸ் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்கள் ஐஸ் மழை வீழ்த்து இப்போ பார்த்து தெரியும் பாருங்க. ஐஸ் மழை வந்து ஒன்று ஒன்று கட்டிக்கிட்டே விழுது. எதுங்களா? ஐஸ் மழை தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போது. இது வந்து தண்ணி மழை பெய்யாது, ஐஸ் மழை தாங்க. இந்த சீட்டு மழை விழுது பாருங்க. எதுங்களா? ஐஸ் மழை அப்படியே ஐஸ் மழை வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க ஆயிடுச்சு. அப்போ கிளம்ப போகிறோம் இப்போது. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ. வண்டி ரெடி ஆகிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அப்படியே கிளம்பிடலாம் இப்போது.
यही गाड़ी ना, இந்த வண்டி தான்.
எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு, ஃபோட்டோ வீடியோலாம் பண்ணியாச்சு. அப்படியே கிளம்பிடலாம் இப்போ. ஓகேங்களா? ஐஸ் மழை பெஞ்சிட்டு இருக்கு வேறு. அப்படியே கிளம்பிடலாம். ஓகே காய்ஸ்,
Ramajaya.
எல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிறாங்க. அப்படியே மலை போல் குமிச்சு வச்சுருக்காங்க ஐஸு. பெரிய மலையாக தான் இது, ஐஸ் மலை. இங்கே மட்டும் எப்படி இந்த அளவுக்கு ஐஸு இப்போ எல்லாம் வருதுன்னு தெரில. ஓகேங்களா?
ரெண்டு பேரும் உட்காந்துங்கண்ணா. நாங்க வரலாம் அப்படி மாத்தி கத்துறதால.
ஜாலியாக இருக்குது.
கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம்.
என்னெல்லாம் விட்டா இங்கேயே பத்து நானும் தரணும். வேற லெவல்ல கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரத்தில் இதுவாயிடுச்சு, உடம்பு அடாப்ட் ஆயிடுச்சு.
எனக்கு செட் ஆயிடுச்சு. அவங்க யார் தெரியுமா? இங்க இருக்க அந்த மேகி போடுறாங்க.
அப்படியா?
ஆமா, அவங்க வந்து ஏய் காசு குடுத்து
அதுக்கு இங்கே விட இருப்பாங்க நைட்லாம்.
இங்கே இருப்பாங்க, யாருன்னா வாங்கிட்டு வர சொல்லுவாங்க சார் கண்டிப்பா.
ஏமா ஏமா காசு காசு கொடுத்து கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்துட்டு போடுவாங்க.
இவ மைனஸ்ல போயிடுவேன் நைட்ல எல்லாம்.
ஏய் அதெல்லாம் இருப்பாங்க ஏமா அவங்களாம். ஏய் அவ்வளோலாம் இல்லை ஏமா.
இல்ல
சார் ஆக்சுவலி ரோத்தாங்கே இங்கே தான் சார் ஸ்டார்ட் பண்ணுது. இந்த போலீஸுங்க எல்லாம் வேணும்னே
ரோத்தாங்க
இந்து கையை தொப்பி உள்ள போட்டு
வெளியே ரோத்தாங்கே இதுதான் சார்.
வேணும்னே என்ன பண்றாங்க, இங்க வந்து இவங்களுக்கு காசு
போடலனா கை உள்ள விட்டு,
கை உள்ள விடு
சம்பாதிக்கணும்க்கா. இப்ப இந்த போலீஸ் எல்லாம் கட்டி
கை உள்ள விடு,
கை உள்ள விடு.
கொடுத்துருவாங்க.
நல்லா உள்ள விடு.
காசு சம்பாதிக்கணும்னா
ஒரு வண்டிக்கு ஒரு நாள் எவ்வளோ போகும் சார்?
அப்படியே மூக்க மூடிக்க, மூக்க மூடி.
இவ இங்க இருந்து கிலோமீட்டர்
சில்லுன்னு இருக்கு.
சாய், அப்படியே சாய்.
எல்லாம் மேலாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இது கீழே ஒரு இடத்துல நிற்க வச்சிருக்கோம் வண்டி. அப்படியே இங்கே ஒரு வீடியோ பண்ணலாம். அப்படியே இது நமக்கு பள்ளம், ரொம்ப அதிகமான பள்ளம் இது. பாரு, எங்கேயும் எங்கேயோ தெரியும். ஓகே, அப்படியே கீழே கிளம்பிடலாம் இப்போது. எவ்வளோ பெரிய பனிமலை பாருங்க, எவ்வளோ பெரிய பனிமலை எல்லாம் பார்க்கக்கூடிய இடம் தான். ரொம்ப கோல்டாக இருக்குது, சூப்பரான மலைகள்லாம் இருக்குது. பாருங்க, எவ்வளோ பெரிய மலை இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக பனிமலை தான் அதிகமாக இருக்குது. கீழே பார்த்தா அதிகமான பள்ளம், மேலே மேடு, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடம் தான். ஓகே காய்ஸ், முடிஞ்சா நீங்களும் எல்லாரும் வந்து பாருங்க. பாருங்க, அந்த பக்கம் மலை எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, பனிமலை. அந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்கள், அதிகமான இறக்கம், சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாரும் வந்து பாருங்க. Okay guys.